Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாரும் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. எல்லாருக்கும் வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், எல்லாம் கிட்டத்தட்ட படிச்சிட்டோம், எப்படி REVISION பண்ண இந்த ஷார்ட் டைமில் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 100% படிக்கலாம், அது வந்து ஓரளவுக்கு பாசிபிள், 100% படிச்சிடலாம். ஆனால் அந்த 100% நம்ம REVISION பண்ணுறோமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா 100% நல்லா படிச்சுட்டு அதை வந்து ஒழுங்காக REVISION பண்ணாமல் போனோம்னா அந்த 100% படிச்சதுலேருந்து ஒரு 60% தான் நமக்கு ஞாபகம் வரும். அப்போ 60% வச்சுலாம் நம்ம வந்து பாஸ் பண்ண முடியாது. நம்ம 100% படிக்கிறோம்னா அந்த 100% 100% REVISION பண்ணுறோமான்னு பார்க்கணும். அப்போ தான் வந்து இது போயிட்டு ஒரு 90% வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி மினிமம் வந்து 2 டைம் வந்து REVISION, ஃபுல் REVISION, ஓகேவா? 2 டைம் வந்து ஃபுல் REVISION பண்ணிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. REVISION தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீ டு சக்ஸஸ். REVISION இருந்தால்தான், REVISION எவ்வளோத்துக்கு எவ்வளோ REVISION பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ சக்ஸஸ் பண்ணுவதற்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ கடைசி இப்போ வந்து ஏப்ரல் 15, ஏப்ரல் ஒரு 15 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மார்ச்சில் ஒரு 31 நாள், எத்தனை நாள், 36 46 நாள், எங்கே ஒரு 8 நாள், 54, கிட்டத்தட்ட ஒரு 50 டேஸ் தான் வந்துருக்கு. 50 டேஸ்னால் 7 வாரம். இந்த 7 வாரத்தில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பார்த்து இந்த பிரகாரம் நீங்கள் படிங்க, உங்களுக்கு நிச்சயம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். REVISION அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் வந்து பண்ணுங்கள். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வீக்கில் பார்த்தீங்கன்னா 6th 7th 8th இந்த 3 தமிழையும் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு தமிழ் அப்படிங்கிறத நீங்கள் எவ்வளோ நேரம் REVISION பண்ணலான்னா ஒரு 4 to 5 hours வரைக்கும் REVISION வந்து தமிழுக்கு வந்து கொடுக்கலாம். ஏன்னா தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் தமிழுக்கு ஒரு 4 to 5 hours வரைக்கும் தமிழுக்கு கொடுக்கலாம். அதுமாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கும்போது ஒரு இது இந்தியன் பாலிட்டி, தமிழில் 6th 7th 8th Tamil, general ஸ்டடீஸில் Indian polity, இதுக்கு வந்து ஒரு 2 to 3 hours வந்து நீங்கள் REVISION வந்து பண்ணலாம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த 4 டாபிக் ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் வீக்கே படிச்சிருங்க. LCM, HCF, time and work, simple interest, compound interest, இந்த 4 டாப்பிக்கையும் வந்து படித்து நல்லா வந்து ஒரு டைம் இருந்து REVISION பண்ணிக்கோங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி மேக்ஸுக்கு 1 or 2 hours வந்து REVISION வந்து பண்ணுங்கள். இதில் மினிமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4, 6, 7, ஓகேவா? அப்போ ஒரு 8 to 10 hours அப்படிங்கிறத நீங்கள் REVISION பண்ணியே ஆக வேண்டும். இது போக நீங்கள் எவ்ரி வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் 5 மேக்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் பார்த்து கொள்வது மிக மிக முக்கியம். ஏன்னா Tamil maths previous year question பார்த்தா தான் அதுக்கு நமக்கு TNPSC எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க, நம்ம அதுக்கு எப்படிலாம் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிறத உங்களால் இன்னும் நல்லா வந்து கணிக்க முடியும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமானது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குது. அதுமாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மந்த் அல்லது 2 மாதத்தோட கரண்ட் அஃபேர்ஸை வந்து மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ், ஓகேவா? மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸை வந்து பார்த்துக்கொள்ளுங்க. ஆகஸ்ட் 2023லேருந்து மார்ச் 2024 வரைக்கும் உள்ள கரண்ட் அஃபேர்ஸை பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து ஏதாவது ஒரு மாதத்தை வந்து இங்கே எடுத்துக்கோங்க, ஓகேவா? எடுத்துகிட்டு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு வீக்கும்.
இப்போ பெர் டேங்கிறது 8 to 10 hours கிட்ட படிக்கணும். இதே மாதிரி இது போக OMR ஷீட்டில் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மினிமம் ஒரு வாரத்துக்கு 2 to 3 டெஸ்டாட்டும் போட்டு பார்க்க வேண்டும். அது 100 கொஸ்டினாலும் சரி, 150 நாளும் சரி, 200 நாளும் சரி, OMR ஷீட்டில் வாரத்தில் 2 to 3 test அப்படிங்கிறது கண்டிப்பாக OMR ஷீட்டை வச்சு அட்டன் பண்ணி பார்க்கணும். அதோடைய ஆன்சர்ஸ் எவ்வளோ கரெக்டு எவ்வளோ தப்பு அப்படிங்கிறத அதையும் வந்து அனாலிசிஸ் வந்து பண்ணி பார்க்க வேண்டும். செகண்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா 9th 10th new book Tamil, Indian national movement. இப்போ பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் 6th to 10th polity, அதில் 10th polity வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்கு செகண்ட் ப்ரியாரிட்டியில் 6th to 9th polity வந்து வரும். +1 பாலிட்டியில் 13, 14, 14, 15வது லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 12th polity நான் படித்தே தீருவேன்ட்டு இருந்தீங்கன்னா 1 to 4 லெசனை வந்து நல்லா வந்து படிச்சுக்கோங்க, போதுமானது. இப்படி பாலிட்டிக்கு படிச்சுக்கோங்க. ஐஎன்எம்மை பொறுத்த வரைக்கும் 8th 10th INM ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 8th INM வந்து ஜஸ்ட் பார்த்துக்கிட்டா போதும். 12th INM படித்தே தீருவேன் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா 1 to 4 அல்லது 5, ஓகே, 1 to 5 lesson வந்து கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. இவ்வளோ தான். அதுக்கப்புறம் வந்து மேக்ஸில் வந்து செகண்ட் வீக்கில் வந்து மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா percentage, profit and loss, ratio and proportion வந்து பார்த்துக்கோங்க. தமிழ் 5 old question paper, maths 5 old question paper, current affairs வந்து 1 மந்த்துக்கானதை படிச்சுக்கோங்க. அடுத்தது தேர்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 9th and 10th old Tamil. இந்த ஓல்டு தமிழ் இருக்குல்ல, இதை ஃபுல்லாத்தையும் படிச்சுட்டு நீங்கள் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு 7 கொஸ்டின் பேப்பர் உண்டு. எந்த 7னா group 4, group 2, group 3 and EO எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா grade 3, grade 4, assistant jailer, அடுத்தது வந்து jailer exam, assistant jailer அப்படின்ட்டு 1 2 3 4 5 6 7, இந்த 7 கொஸ்டின் பேப்பரையும் இந்த 9th and 10th தமிழை முடிச்சுட்டு பாருங்கள். இதில் இருந்து மேக்ஸிமம் கொஸ்டின் இருக்கும். இந்த இலக்கணமும் வந்து இதில் உள்ளது இருக்கும். கான்செப்ட் தானே இலக்கணம். இலக்கணத்தை நம்ம தவிர்த்துட்டோம்னா ஒரு 68 கேள்வின்னு வச்சுக்கோங்க. இலக்கணத்தை தவிர்த்து ஒரு 65 கேள்வினா அதில் ஒரு 50 கேள்வி கிட்ட இந்த ஓல்டு புக்கை படிச்சிருந்தாலே வருதுமா இருக்கும். ஓகேவா? நியூ புக்லேயும் இந்த கேள்விகள்லாம் இருக்கும், ஆனால் ஓல்டு புக்கிலேருந்து டேரெக்டாக இருக்கும். அதனால இந்த ஓல்டு புக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா வந்து படிச்சுக்கோங்க. ஹிஸ்ட்ரி, இந்தியன் ஹிஸ்ட்ரி. இப்போ ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா 6th 7th history வந்து முக்கியம். அது வந்து யூனிட் 8 ரிலேட்டடாக இருக்கட்டும், சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள், தென்னிந்திய வரலாறு அப்படிங்கிறது முக்கியம். எயித்து வந்து ஹிஸ்ட்ரி இங்கே வராது, ஏன்னா இங்கே 8th INM வந்து இங்கே போயிட்டல, அதனால ஹிஸ்ட்ரி இங்கே வராது. 9th வந்து ஒரு சில பாடங்கள், ஓகேவா, சிந்துவெளி நாகரிகம், தமிழ் யூனிட் 8 ரிலேட்டடாக ஒரு சில பாடங்கள் இருக்கும், அது மட்டும் படிச்சுக்கோங்க, போதுமானது. உங்களுக்கு தெரியும், இது ரிவிஷனுக்கு வந்துட்டீங்க, இப்போ வந்துட்டு எந்த பாடத்தை படிக்கணும் எதை படிக்கணும் கேட்கக்கூடாது. ரிவிஷனுக்கு வந்துட்டீங்க, உங்களுக்கே தெரியும், நான் ஜஸ்ட்டு சொல்கிறேன், ரிமெம்பர் வந்து பண்ணிக்கோங்க. மேக்ஸில் மென்சுரேஷன் அது 2D ஆக இருக்கணும். 6th இருந்து 10th வரைக்கும் உண்டு மேக்ஸு, 2D and 3D. 6th 7th 8th 2Dயாக வரும், 9th 10th வந்து 3D வரும். இதை பார்த்துக்கோங்க. ஏபி அண்ட் ஜிபி.
Simplification. As usual Tamil 5 old question paper, maths 5, current affairs 1 or 2 month. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 11th 12th உள்ள தமிழ், இதில் வந்து சிலபஸில் உள்ளது எது முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் நான் வீடியோ போட்டிருப்பேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதை மட்டும் வந்து படிச்சுக்கோங்க. அதுமாதிரி இந்த 9th 10th இந்த 6th 7th 8th Tamil இதில் வந்து எதை மட்டும் படித்தா போதும்ன்ட்டு வீடியோ போட்டிருப்பேன். நம்ம இதில் இருக்கும், யூடியூப் வீடியோஸில் போய் பாருங்கள், அதில் இருக்கும், அதில் பார்த்து படிச்சுக்கோங்க. அடுத்து எக்கனாமிக்ஸ், இது ப்ளஸ் எக்கனாமிக்ஸ் மேக்ஸ் வந்து ரிமைனிங் டாபிக்ஸ். ரிமைனிங் டாபிக்ஸ்னால் வந்து என்னது? ப்ராபபிலிட்டி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஏஜ் ப்ராப்ளம், ஓகேவா? Age problem, pipe and satins, okay. இந்த மாதிரி டாபிக்ஸ் ஒரு 4 டாபிக் உண்டு, சின்ன சின்ன டாபிக். இதையும் வந்து இந்த வீக்கில் வந்து பார்த்து முடிச்சிருங்க. எப்பவும் போல் மேக்ஸ் 5, இது வந்து 5 வந்து பார்த்துக்கோங்க கரண்ட் அஃபேர்ஸ். அடுத்தது 5வது வீக், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 28. இதில் ஒரு விஷயம் சொல்ல மறந்து, நமக்கு கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 50 நாட்கள் இருக்கும். ஓகேவா? மொத்தம் 50 நாட்கள், 7 வாரம் இருக்கும். அதில் ஒவ்வொரு வாரமாக வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 4 வாரம் வந்து நம்ம முடிச்சிட்டோம். அந்த 4 வாரத்துக்குள்ளேயே நீங்கள் கிட்டத்தட்ட முடிச்சிட்டிங்கன்னா தான் வேலை முடியும். ஓகேவா? ஐந்தாவது வாரத்தில் 6th to 12th new book தமிழை ஃபுல்லாக REVISION பண்ணும். இதை பண்ணுவது கண்டிப்பாக ஒரு வாரம் ஆகும். அதுக்கப்புறம் இது கூட வந்து ஜாக்ரஃபி, எக்கனாமிக்ஸ். இந்த எக்கனாமிக்ஸ், இந்த ஜாக்ரஃபி சயின்ஸ், இங்கே எக்கனாமிக்ஸ் இருக்குல்ல, இந்த எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் +1 எக்கனாமிக்ஸ், +2 எக்கனாமிக்ஸ் ரொம்ப முக்கியம். அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஜாக்ரஃபியை பொறுத்த வரைக்கும் 10th geography ரொம்ப முக்கியம். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 10th science முக்கியம். இதெல்லாம் நல்லா வந்து பார்த்துக்கோங்க. இது கூட தமிழ் 5, மேக்ஸ் 5 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கரண்ட் அஃபேர்ஸும் ஏதாவது ஒரு மந்த்தை வந்து பார்த்து கொள்ளுங்கள். இப்போ 5 வாரம் முடியும் போது 35 நாட்கள். ஓகேவா? இந்த 35 நாட்கள் அப்படிங்கும்போது எங்கே வருது? கிட்டத்தட்ட மே மாதத்தில் பாதி போயிடுவோம். ஓகேவா? இதை முடிச்சிருங்க. அடுத்தது 6வது வாரம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து 6th வீக்கில் 6th to 10th old book தமிழை நல்லா வந்து பாருங்கள். இது கூடயே வந்து கம்பேர் பண்ணி 6th to 12th old book தமிழையும் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து ஜிஎஸ் வந்து ஃபுல் REVISION. ஃபுல் ரிவிஷன்னா என்னது? Polity, history, INM, geography, economics, சயின்ஸு, இது எல்லாத்தையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. என்ன யூனிட் 8 யூனிட் 9 பற்றியே சொல்லலைன்னு நினைக்காதீங்க. யூனிட் 8 யூனிட் 9லாம் இது உள்ளே வந்துடும். பாலிட்டி, இப்போ நீங்கள் தமிழ்நாடு ரிலேட்டடாக படிக்கக்கூடிய எல்லாமே யூனிட் 8 யூனிட் 9 தான். அப்போ இதில் படிக்கிறது, இதில் படிக்கிறது, இதில் படிக்கிறது, இதுலேயே வந்து உங்களுக்கு வந்துடும் எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி வரைக்கும். அதனால தான் யூனிட் 8 யூனிட் 9 தனியாக போடல. யூனிட் 8 யூனிட் 9 தனியாக ஒன்றும் கிடையாது. நீங்கள் polity, history, INM, geography, economics இதில் உள்ள தமிழ்நாடு ரிலேட்டடாக வரக்கூடிய எல்லாமே யூனிட் 8 யூனிட் 9. அதனால தான் யூனிட் 8 யூனிட் 9ன்னு போடல. அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. August 2023 to March 2024 வந்து போதுமானது. ஏப்ரல் மேலாம் கேட்க மாட்டாங்க அவங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களாம் ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணும்போதே அவங்களாம் கொஸ்டின் பேப்பரை எடுத்து முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? அதனால இதுவே வேணாம். ஏன்னா இதற்கு முன்னாடி வேணால் படிங்க. மார்ச்சுக்கு பிறகு உள்ளதெல்லாம் தேவை கிடையாது. ஜூன் ஜூலை வேணாலும் படிங்களே தவிர இதற்கு பிறகு ஏப்ரல் மேலாம் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் மேக்ஸிமம் தேவைப்படாது. அதில் இருந்தாலும் கேட்க மாட்டாங்க. ஓகே, இந்த வீடியோடைய ரிவிஷன் பேட்சோட இம்பார்ட்டன்ஸ் வந்து சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ 25 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் Tamil maths 25 Tamil previous year question, 25 maths previous year question கண்டிப்பாக பார்த்தே ஆக வேண்டும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? எக்ஸாமில் ஸ்மார்ட் ஒர்க் வந்து பண்ணுங்கள். ஜிஎஸ்ல வந்து எல்லாத்தையும் நான் படிக்கிறேன்னு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாலும் ரிவிஷன்லாம் பண்ணவே முடியாது. அப்போ ஸ்மார்ட்டாக வந்து படிங்க. Don't study all lesson. எல்லா லெசனையும் உட்காந்து படிக்காதீங்க. நான் ஆல்ரெடி வந்து ஒரு கொடுத்துருப்பேன், இந்த 70 லெசன் வந்து படித்தால் போதும்ட்டு. அந்த 70 லெசன்லேயே வந்து ஒரு 84 லெசன் இருக்கும். அதை வந்து நல்லா படித்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டாலே போதும். மொத்தமாக நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. ஒரு 150 ப்ளஸ் பாடங்கள் இருக்கும். 150 பாடங்கள்ல நம்மளால் படித்து ரிவிஷன் பண்ண படிக்க முடியும். 200 பாடம்னாலும் கூடி படிக்க முடியும். ஆனால் அதை ரிவிஷன் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமம். அப்போ இந்த 70 to 84 பாடங்கள் இருக்குல்ல, இதை நல்லா படித்து ரிவிஷன் வந்து பண்ணிக்கோங்க. தமிழ் அண்ட் மேக்ஸில் வந்து காம்ப்ரமைஸ் வந்து பண்ணாதீங்க. No give up, no compromisation, no give up. அதில் வந்து ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. 6th to 10th old book, 6th to 12th new book, previous year question மேக்ஸுக்கும் அந்த மாதிரி தான். இதை பார்த்துக்கிட்டாலே நீங்கள் தமிழ், ஓகேவா, நீங்கள் தமிழில் வந்து 95வும் மேக்ஸில் ஒரு 22வும் போட்டுட்டிங்கனாலே 117 கொஸ்டின் ஆகிட்டு 117 118 எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு ஜாப் அப்படிங்கிறது கேரண்டி 100% ஆகிட்டு. ஏன்னா இங்கே 117 எடுத்துட்டு அங்கே ஒரு 50 எடுத்தால் கூட உங்களுக்கு எவ்வளோ வந்துச்சு பாருங்கள், 167 வந்துட்டு. அதில் ஒரு 53லாம் போட்டிங்கன்னா 170 வந்துடும். வேலை கன்ஃபார்ம். 167 நாள் பார்டரில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 170க்குலாம் வேலை கிடைச்சிரும். அப்போ இதெல்லாம் முக்கியமானது தமிழ் மேக்ஸு. ஆஃப்டர் மே 26லாம் வந்து ஒன்லி அட்டன் மாடல் எக்ஸாம் மட்டும் அட்டன் பண்ணி பாருங்கள். அது ஒரு 5 மாடலாட்டும் அட்டன் பண்ணி பாருங்கள். மினிமம் 5 போதும். நிறைய அட்டன் பண்ணி பார்த்து ரொம்ப மன உளைச்சல் ஆகிறாதீங்க. 5 மாடலாட்டும் அட்டன் பண்ணி பாருங்கள். 5 to ஒரு 7 போதும்.
இவ்வளோ தான். May 26 பிறகு கடைசி வரைக்கும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஜூன் 5, 6, 7, 8 இந்த கடைசி 4 நாட்கள்லாம் கீப் காம், அமைதியாக பொறுமையாக இருங்க. Just focusing on the exam. Exam ஹாலில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஏன்னா OMR test practice கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இந்த கடைசி நாட்களில் நீங்கள் வந்து அங்கே போய்கிட்டு நீங்கள் வந்து புதுசாக எதையுமே ட்ரை பண்ணக்கூடாது. இங்கே என்ன ட்ரை பண்ணியிருக்கீங்களோ அதை தான் அங்கே பண்ணணும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் எக்ஸாம் ஹாலில், இப்போ இங்கே ஆன்லைனில் அப்படி இப்படின்னு படிச்சிருப்பாங்க. அங்கே போனோன்னா கொஸ்டின் பேப்பரை கையில் கொடுத்துருவாங்க, OMR ஷீட்டை கையில் கொடுத்துருவாங்க. 3 hours தான் டைம் அப்படின்ட்டு டைம் லிமிட் வந்து சொல்லிடுவாங்க. ஓகேவா? அப்போது இந்த இடத்துல வந்து எப்படின்னா, நீங்கள் இது வரைக்கும் வந்து ஆன்லைனில் பார்த்துட்டு அட்டன் பண்ணியிருப்பீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு நேரத்துக்கு அட்டன் பண்ணியிருப்பீங்க, உங்களோட போக்கில் வந்து இருந்திருப்பீங்க. இங்கே கொடுக்கும்போது எப்படி வரும்னா, இது கொஸ்டின் பேப்பர்னு வச்சுக்கோங்க, இது OMR sheet. இப்போ இந்த கொஸ்டின் பேப்பரில் ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு எங்கே ஆன்சரை ஷேட் பண்ணலாமா, அல்லது ஒவ்வொரு கொஸ்டினாக பார்த்து ஷேட் பண்ணலாமா, எப்படி பண்ணுங்கிறது அங்கே போய் யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை தான் அங்கே பண்ணணும். இப்போ உதாரணத்திற்கு இங்கே தமிழுக்கு வந்து 50 கொஸ்டின் வந்து ஃபஸ்ட்டு ஷேட் இங்கே மார்க் பண்ணுறீங்க கொஸ்டின் பேப்பரில். கொஸ்டின் பேப்பரில் ரூல்ஸ் படி மார்க் பண்ணக்கூடாது தான். ஆனால் 99.9% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஸ்டின் பேப்பரில் மார்க் பண்ண தான் செய்வாங்க. மார்க் பண்ணாத ஆளே இருக்காது. அங்கே மார்க் பண்ணலன்னா நீங்கள் எப்படி ஆன்சர் கீ வந்த பிறகு கொஸ்டின் கரெக்டாக தப்பான்னு தெரியாது. அதனால் மார்க் பண்ணுவாங்க. சின்னதாக மார்க் பண்ணுங்கள். இப்படி மார்க் பண்ணி இப்படி டிக்லாம் போடாதீங்க. ஜஸ்ட் ஒரு புள்ளி மட்டும் வைங்க. இப்போ ஒரு ஏ இருக்கா, ஏக்கு பக்கத்தில் புள்ளி, சிக்கு பக்கத்தில் புள்ளி மட்டும் வைங்க. அப்போ இங்கே ஒரு 50 கொஸ்டினை மார்க் பண்ணிவிட்டு 50 கொஸ்டினை ஷேட் பண்ணுங்கள். அடுத்த 50 கொஸ்டினை மார்க் பண்ணுங்கள், 50 கொஸ்டினை ஷேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுங்கள். ஓகே, இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மெத்தட். அதே மாதிரி இங்கே 50 கொஸ்டினை மார்க் பண்ணிட்டீங்கன்னா 50 கொஸ்டினுக்கு ஆன்சர் மட்டும்தான் டக்கு டக்கு டக்குன்னு இங்கே OMRல மார்க் பண்ணணும். திரும்பியும் வந்து அந்த கொஸ்டினை ரீவிசிட் பண்ணிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. தமிழா 45 மினிட்ஸில் முடிச்சிடணும். மேக்ஸா அதுக்கு ஒரு மணி நேரம் வச்சுக்கோங்க மேக்ஸுக்கு. இந்த ரெண்டையும் சேர்த்து 1.75 மணி நேரத்தில் முடிச்சிடணும். இந்த ரெண்டையும் சேர்த்து நீங்கள் 1.75 மணி நேரத்தில் முடித்தாதான் ஜிஎஸ்ல வந்து உங்களுக்கு 1.25 மணி நேரம் கண்டிப்பாக தேவைப்படும். ஓகேவா? ஜிஎஸ்ல 1.25 மணி நேரம் கண்டிப்பாக தேவைப்படும். அதில் கரெக்டாக அப்போ தான் வந்து இருக்கும். மேக்ஸுக்கு 1 ஹவரே அதிகம் தான். ஏன்னா மேக்ஸ் வந்து ரொம்ப டஃப்பாக கேட்டாங்கன்னா 1 ஹவர் கண்டிப்பாக எடுத்துரும். 1 ஹவர் கீழெல்லாம் மேக்ஸை செய்யவே முடியாது. அதனால் ஓரளவுக்கு மாடரேட் ஈஸினா உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து கொஞ்சம் மாறும். அதனால் இவ்வளோ தான். நீங்கள் தமிழுக்கு மட்டும் நீங்கள் இதில் வந்து இந்த பேட்டர்னில் நீங்கள் தமிழுக்கு போய்கிட்டு 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் நீங்கள் தமிழுக்கு எடுத்தால் சோலி முடிஞ்சு ரொம்ப கஷ்டம். ஏன்னா மேக்ஸை வந்து அப்போ 45 நிமிஷத்தில் முடிக்கணும். மேக்ஸ் ஈஸினா 45 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். மேக்ஸ் ரொம்ப கஷ்டம், ரொம்ப நிறைய சால்வ் பண்ணி போடுற மாதிரி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக 1 ஹவருக்கு மேலே ஆகும். அப்போது ஜிஎஸும் வந்து அந்த மாதிரி தான். ஜிஎஸ் எல்லாம் 1 ஹவரில் முடிப்பது ரொம்ப கஷ்டம். ஜிஎஸ்க்கெலாம் ஒரு 1.25 மணி நேரம், 1 மணி நேரம் 20 நிமிஷம் அப்படின்ட்டு தேவைப்படும். அதனால் தமிழுக்கு தான் நம்ம டைமை குறைச்சி எடுக்க முடியுமே தவிர மற்ற இதில் எடுக்க முடியாது. அதனால் தமிழை முடிந்த அளவிற்கு சீக்கிரம் வந்து முடிங்க.
ஓகே, அடுத்து கடைசி 4 நாட்களில் பார்த்தீங்கன்னா காமாக இருங்க, ஃபோக்கஸிங்காக இருங்க. எக்ஸாம் ஹாலில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் திங்க் பண்ணுங்கள். ஓவர் திங்கிங் வேணால், ஜஸ்ட் திங்க், ஃபோக்கஸிங்காக இருங்க. ஓகே, இப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், இப்படி எழுதுவோன்ட்டு ப்ரிப்பேர் ரிலாக்ஸாக வந்துருங்க. யார் கூடயும் டிஸ்கஷன் வந்து பண்ணாதீங்க. இதை படிச்சுட்டே அதை படிச்சுட்டே இது தெரியுமா அது தெரியுமால டிஸ்கஷன் பண்ணாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஃபஸ்ட் அவாய்ட் பண்ணிடுங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸை வந்து பாருங்கள். யாராவது ஒரு கொஸ்டினை கேட்டு விட்ருவோம், அந்த கொஸ்டினுக்கு பதில் தெரியாது, அந்த டாப்பிக்கே நம்ம படிக்காமல் இருப்போம். அப்போ அந்த டாப்பிக்கை போய் படிச்சுக்கிட்டு அந்த கொஸ்டினை தெரியாமல் டிப்ரெஷன் ஆவீங்க. அதுக்காண்டி தான் முடிந்த அளவுக்கு சோசியல் மீடியா அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சில டிப்ஸை மட்டும் கடைசி நேரத்தில் வந்து சோசியல் மீடியாவில் எடுத்துக்கோங்க. கடைசி நேரத்தில் சோசியல் மீடியாவில் உட்காந்துலாம் பாஸ் பண்ணி யாரும் கிடையாது உலகத்தில். அதனால் வந்து அதை வந்து கொஞ்சம் கன்சிடர் வந்து பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நிச்சயம் வந்து உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகேவா? இனிமேல் தான் நான் படிப்பேன் அப்படிங்கிறதவங்களுக்கு நான் ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. படித்தவர்களுக்கு இந்த மெத்தட் வந்து REVISION பண்ணுவதற்கு சரியாக வந்து இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.